ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் மதுமிதா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அபிஷேக் தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க ஆஃபீஸ்க்கு வந்து கிரண் வராங்க. உடனே வந்து கிரண் வந்து வேலைக்காக வந்து கேட்குறதுக்காக வரும்போது அபிஷேக்கும் வந்து அவங்க கிரணுக்கு வந்து அவங்க வேலை கொடுத்துருந்தாங்க. இதை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க அபிஷேக்கோட மாமா. என்ன இவன் கிரண் வந்ததுமே வந்து வேலை கொடுத்துட்டான், என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அபிஷேக் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இந்த வேலைக்காக அப்பாயின்மெண்ட் வந்து நான் ரெடி பண்ணி சொல்லியிருந்தேன், நீங்கள் வே நாளைக்கு வந்து வேலையிலேருந்து ஜாயின் பண்ணிடலாம் அப்படிங்கவும் உடனே கிரண் வந்து பார்த்தோம்னா மதுமிதாவை நினச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. மதுமிதா உன்னை பழி வாங்குறதுக்காக தான் அந்த ஆபீஸுக்கே நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிரண் நினச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா மதுமிதாவை தான் காட்டுறாங்க. மதுமிதா வந்து கௌதமுக்கு ஆபீஸ்க்கு கொடுக்கறதுக்காக சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே பாட்டி வராங்க. என்ன மதுமிதா நல்லா வாசனையா இருக்குது, என்ன கௌதமுக்கு கொடுக்கறதுக்காக சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறியா அப்படிங்கும்போது ஆமா பாட்டி அப்படிங்கிறாங்க. ஓஹோ பாக்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குதே, இன்னைக்கு கௌதமுக்கு வந்து நல்ல சாப்பாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரி சரி நான் உன்னை பேசி பேசி டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, நீ சமையலை கவனி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சிரிச்சுக்கிட்டு போகவும் மதுமிதா பார்த்தோம்னா கௌதமுக்கு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. அப்போ டிரைவர்கிட்ட வந்து சாப்பாடு கொடுத்து அனுப்புறாங்க. இது சூடு ஆறுறதுக்கு முன்னாடி அவரை சாப்பிட சொல்லுங்க, அவருக்கு சூடாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படிங்கவும் சரிம்மா நீங்கள் சொன்ன மாதிரிக்கே நான் கொடுத்துருது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சாப்பாடு வாங்கிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கௌதமையும் சந்தோஷம் தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப சந்தோஷ் சொல்றாங்க, உனக்காக மது வந்து சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறா, என்னெல்லாம் வச்சு கொடுத்துருக்கா தெரியுமா, விதவிதமா இருக்குது அப்படிங்கவும், அப்படியா நீ சொல்லும் போதே சாப்பிடணும் போல இருக்குடா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போதே அங்க வந்து அபிஷேக் வராங்க. அப்ப அபிஷேக் வந்து அங்க ஆபீஸ் விஷயமா பேசிட்டு இருக்கவும் அப்ப கிரணை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிற விஷயத்த வந்து அவங்க சொல்றாங்க. உடனே வந்து சந்தோஷ் கேட்குறாங்க, இப்போ எதுக்கு அதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை அதுக்கு வந்து இவங்க இவங்கள மாதிரிக்கு போட்டால் தான் சரியாக இருக்கும் அப்படிங்கவும், அப்போ அவங்களுக்கு ட்ரைனிங் மாதிரிக்கு ஒன்று கொடுக்கணுமே, அதுக்கு கூட நம்மகிட்ட வந்து இப்போ சரியான ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது, சரி நம்ம வேற யாரையாவது போடலாமா ட்ரைனிங் மாதிரிக்கு கொடுக்கறதுக்கு அப்படிங்கவும் உடனே வந்து அபிஷேக் சொல்றாங்க, எதுக்கு அதான் வந்து மது அன்னைக்கு தான் வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் நல்லாவே அத்துப்படி தானே, அவங்களே நம்மளுக்கு வந்து ஆபீஸ்ல வந்து ட்ரைனிங் கொடுக்க சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே சந்தோஷ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது மது கூப்பிடுறதுக்கா அப்படிங்கும்போது அப்போ கௌதமும் சொல்றாங்க, ஆமா அபிஷேக் சொல்றது கூட உண்மைதான், மது இவங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்தா கரெக்டா தான் இருக்கும் அப்படிங்கவும் அப்ப சந்தோஷ் சொல்றாங்க, அதுக்கு அண்ணி ஒத்துக்கணுமே அப்படிங்கும்போது கண்டிப்பா ஒத்துப்பா, நான் ஒத்துக்க வைக்கிறேன் அப்படின்னு கௌதம் சொல்லவும் உடனே வந்து அபிஷேக் நினைக்கிறாங்க, நம்ம நினைச்சது போலயே கரெக்டா எல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அபிஷேக் கிட்ட வந்து அவங்க மாமா கேட்குறாங்க, நீ என்ன பண்றேன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, இப்போ எதுக்காக இவனுக்கு வந்து நீ அப்பாயின்மெண்ட் கொடுத்த அப்படின்னு கிரணை பத்தி கேட்கவும் எல்லாம் நான் காரணமாக தான் கொடுத்துருக்குறேன் அப்படிங்கிறாங்க. மதுமிதாவுக்கு வந்து பழைய காதலன் தான் கிரண் அப்படிங்கிறாங்க. என்னடா இது புது விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஆபீஸ்ல சந்திச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லவும், ஓஹோ இதுதான் உன்னுடைய திட்டமா, இப்பதான் எனக்கு புரிஞ்சிச்சுது, ஆக மொத்தத்துல மதுமிதாவோட வாழ்க்கையை நாசம் பண்றதுக்காக நீ கிளம்பிட்ட அப்படின்னு சொல்லவும் ஆமா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கிரண் அழைச்சிட்டு நேரா வந்து கௌதமோட காட்டுறதுக்காக வராங்க. இவரை தான் நான் புதுசா அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கவும் கிரணை பார்த்ததுமே சந்தோஷம் கௌதமும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இவனையே இவன் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கான் அப்படின்னு சந்தோஷ் பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ உடனே அபிஷேக் நினைக்கிறாங்க, ஓஹோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இதுக்கு முன்னாடியே வந்து சந்திப்பெல்லாம் ஏற்பட்டிருக்கு போலுக்கு, நம்ம நினைச்சதை விட பல மடங்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அப்ப வந்து கிரண் சொல்றாங்க, நீங்க வந்து நான் செய்த தப்பெல்லாம் நினைச்சு எனக்கு வந்து வேலை தரமாட்டேன்னு சொல்லிடாதீங்க, அது வேற விஷயம் இது வேற விஷயம். சொல்ல போனாக்கி இந்த வேலையை எனக்கு கொடுத்தாதான் என்னுடைய குடும்பத்துல வந்து நல்லபடியா நான் வாழ்க்கையை நடத்த முடியும், இந்த வேலை மட்டும் எனக்கு கிடைக்கலன்னா எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிரும் அப்படின்னு கிரண் வந்து கௌதம் கிட்ட வந்து ரொம்பவே கெஞ்சுற மாதிரிக்கு அவங்க நடிச்சிட்டு இருக்கவும் அப்ப கௌதம் சொல்றாங்க, நான் அதை பத்திலாம் நினைக்க மாட்டேன், சொல்ல போனாக்கி அது வேற இது வேற, ஆபீஸ் பிரச்சனையும் வீட்டு பிரச்சனையும் நான் ஒண்ணு சேர்த்து நான் குழப்பிக்க மாட்டேன், அதனால எனக்கு வந்து அதை பத்தி நான் வந்து கவலைப்படலை, தாராளமா நீ இந்த ஆபீஸ்ல நீ வேலை செய்யலாம் அப்படின்னு கௌதம் சொல்லவும் இதை கேட்டுட்டு கிரண் வந்து ரொம்பவே அவங்களுக்கு thanks சொல்லிட்டு போறாங்க. அப்ப சந்தோஷ் கேட்கறாங்க, என்ன கௌதம் இதெல்லாம் சரிப்பட்டு வருமா அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, அவர் இங்கேயே வேலை பார்க்கட்டும் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே வந்து அவங்க மதுமிதாவோட அம்மா வீட்டை தான் காட்டுறாங்க. அப்போ ஜீவா மாயா எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்போ ஜீவா சொல்றாங்க, உங்ககிட்ட எல்லாம் ஒரு விஷயத்தை பத்தி சொல்லணும் அப்படிங்கும்போது என்ன விஷயம்டா அப்படின்னு அவங்க அம்மா கேட்கவும் எனக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அவங்க அம்மா குடும்பத்துல அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுதாங்க. இப்பவுமே நான் ஸ்வீட் எடுத்துட்டு வரேன் அப்படிங்கும்போது இல்லம்மா அந்த ப்ரொமோஷன் நான் வேண்டான்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. என்னடா அப்படி சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப மாயாவும் கேட்கறாங்க, ஏன் ஜீவான் இந்த மாதிரியே தப்பு பண்ணணும் அப்படிங்கும்போது இல்ல அந்த ப்ரொமோஷனை வந்து என் ஃப்ரெண்டுக்காக நான் விட்டு கொடுத்துட்டேன் அப்படிங்கவும் ஒருத்தருக்குமே ஒன்றும் புரிய மாட்டுக்கு. அப்போ அவங்க தங்கச்சி அதித்தி கேட்குறாங்க, எதுக்கு நான் அந்த மாதிரி நீ தப்பு பண்ணணும் அப்படிங்கும்போது இல்லை என் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் வந்து அவங்க கன்சீவாக இருக்கிறாங்க, அவனுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிச்சுன்னா அவனுக்கு சேலரியும் கூடுதலாக கிடைக்கும், அப்போ அவனுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும், அதனால தான் இந்த மாதிரிக்கு நான் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. இது நான் செய்தது தப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே எல்லாரும் சொல்கிறாங்க, இல்லை இல்லை நீ செய்தது கரெக்டாக தான் அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து மாயா கிட்ட கேட்குறாங்க, என்ன மாயா நான் செஞ்சது தப்பா ரைட்டான்னு சொல்லி சொல்லு அப்படின்னு ஜீவா சொல்லவும் உடனே மாயா நினச்சி பார்க்குறாங்க, நம்ம கூட கன்சீவாக தான் இருந்துட்டு இருக்கிறோம், இந்த விஷயத்தை இவங்ககிட்ட சொல்லியிருக்கணுமோ அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அப்போ அவங்க ஃப்ரெண்டு சொன்னதான் ஞாபகத்துக்கு வருது. இப்போ கன்சீவான விஷயத்த நீ உடனே ஜீவா கிட்ட சொல்லிடாத, ஜீவாவோட கேரக்டரை பார்த்துட்டு நீ சொன்னா போறோம், சப்போஸ் வந்து உனக்கு பிடிக்கலன்னா அந்த குழந்தை நீ வந்து வேண்டான்னு கூட நீ நினைச்சிடலாம், அதனால இப்போதைக்கு நீ சொல்லிடாத அப்படின்னு சொன்னது அவங்க ஞாபகத்துக்கு வருது. நல்ல வேளையா ஜீவா கிட்ட நம்ம அவசரப்பட்டு சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாயா நினைக்கவும், என்ன மாயா நான் உங்ககிட்ட கேட்டுட்டே இருக்கிறேன், நீ எதுவுமே சொல்லாம இருக்கிற அப்படின்னு ஜீவா சொல்லும் போது இல்ல அதெல்லாம் ஒண்ணு இல்லை, நீ செஞ்சது தப்பு தான், சொல்ல போனாக்கி நானா இருந்தா கூட இந்த மாதிரி தான் செஞ்சிருப்பேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே ஜீவா வந்து சந்தோஷப்படுதாங்க, நல்ல வேளையா நீ இப்படி சொல்வேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா வந்து கௌதம் வந்து வீட்டுக்கு வர மாதிரி தான் காட்டுறாங்க. அப்போ வந்து கௌதமுக்காக மதுமிதா வந்து காத்துட்டு இருக்கவும் கௌதமும் வந்துருந்தாங்க. வந்ததுமே மது வந்து அவங்க வச்சிருக்கிற பேக்கை வந்து வாங்குறதுக்காக போறாங்க. அப்ப வேண்டாம் நானே எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிற, பரவாயில்லைங்க எங்கிட்ட தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மது வந்து அந்த பேக் எடுத்துட்டு வராங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் வச்சு கொடுக்குறாங்க. அப்போ கௌதமும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்கும்போது இல்லைங்க அப்படிங்கிறாங்க. உடனே நீ உட்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கிறாங்க. இது ஒளிஞ்சு நின்று சகுந்தலாவும் அபிஷேக்கும் பார்த்து அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா கிரணை தான் காட்டுறாங்க. கிரண் வந்து தனக்கு வேலை கிடைச்ச விஷயத்த சொல்லிட்டு இருக்கவும் இப்போ ஸ்ருதி கேட்குறாங்க, ஓஹோ நீ வந்து கௌதமோட ஆபீஸ்ல தான் வேலைக்கு போறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா அப்படிங்கவும், நீ வந்து இங்க பாரு தேவையில்லாம நீ மதுவுக்கு மட்டும் பிரச்சனை கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா நான் அந்த வீட்டை விட்டே போயிருவேன், போனது மட்டும் இல்லாம எங்க அப்பாவை வச்சு உனக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மிரட்டுறாங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோட எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடக்கும் நம்மள வெயிட் பண்ணி பார்க்கலாம்.